எங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது. நாங்கள் நினைத்தபடி என்ன செய்யலாம், வடிவா சாப்பிடலாம்.
ஓ முருங்கை எல்லாரும் செய்யலாம், லாபம் இருக்கு முருங்கை, லாபம் இருக்கு.
இப்ப நாங்கள் பங்கிடா படுப்போம் வேற எங்களுக்கு
அதானே இன்றைக்கு வேலை செய்யலண்டா யாரு கேட்க போறாங்க? இருந்து கொண்டு புடுங்கலாம் முருங்கை. முருங்கை வந்து முருங்கங்காய் இருந்து கொண்டு புடுங்கலாம். நாங்க சுயதொழில செய்ய வேண்டியது ஒரு கட்டாயமான விஷயமா இருக்குது. ஏண்டா
இந்த முருங்கைக்காய் விற்று தான் அவனை படிப்பிக்கிறாங்க.
நல்ல விஷயம். தற்சார்பு பொருளாதாரம்ன்றது எங்களுக்கு ஒரு புதிய விஷயம் இல்ல. அந்த
நாங்கள் தான் நிறைவா இருக்கிறோம், இதுவும் தான் நிறைவு காசு வருது.
இந்த மாரியில பட்டினா அந்த பனிப்பூச்சி கொண்டு வரும். பனி பெய்கிற நேரத்துல இந்த முருங்கை சரி வர மாட்டேன், இலையெல்லாம் கொட்டி தனியாக தான் நிற்கும்.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது மக்களே.
அஞ்சூறு ரூபாய்க்கு நான் அஞ்சூறு ரூபா முருங்கை எடுக்கிறோம்னு வைக்கிறோம், சரியோ? சில நேரம் அங்கே அஞ்சூறு ரூபா மார்க்கெட்ல சொன்னா
இப்படி நாங்க இந்த நிலைமையில சமாளிச்சு கொண்டு முன்னுக்கு வரலாம்னு வந்து எங்களுக்கு போதிய Mathys Diary சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்ப நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா அஹ் கொம்மந்தரை, அஹ் கம்பர் மேல கொம்மந்தரையில நிக்கிறோம். அஹ் பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முருங்கை தோட்டம் இருக்கு. இந்த முருங்கை சம்பந்தமான இந்த முருங்கை விவசாயம் சம்பந்தமான ஒரு காணொலியாகத்தான் இந்த வீடியோ இருக்க போது. ஆஹ் அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க நேற்றைய தினம் ஒரு காணொலி எடுக்க போனாங்க. அப்ப அந்த இடத்துல முருங்கை ஆஞ்சு கொண்டு இருந்தவே, ஆனா அதை எங்களால எடுக்க முடியல. ஏன்னா நாங்க போன டைமே முடிஞ்சுது. அப்ப நாங்க கேட்ட இடத்த இனி அஞ்சு நாளைக்கு பிறகுதான் அந்த இடத்துல ஆய போயினோம்னு சொன்னவேன். அப்ப அதனால நாங்க கேட்டோம் வேற எங்கேயாவது இப்படி எடுக்கலாமோன்னு சொல்லி கேட்ட இடத்த இன்றைக்கு இந்த இடத்துல வாங்கோன்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஆஹ் இது இந்த காணொலியில என்னென்ன விஷயத்த பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இப்ப இந்த முருங்கை நடைக்குள்ள வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நாங்க கவனத்துல எடுக்கணும், இதுக்கு பசலைகள் என்ன மாதிரி போடுறோம், அதே மாதிரி இதுல வருமானம் என்ன மாதிரி வருதுன்றதை நாங்க கட்டாயம் ஆஹ் இதுல உங்களுக்கு காட்ட போறோம். என்னன்னு சொன்னா இன்றைக்கு எங்கட நாட்டுல இருக்கக்கூடிய இந்த நெருக்கடி நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு தற்சார்பு பொருளாதாரம் என்ற அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சுயதொழில செய்ய வேண்டியது ஒரு கட்டாயமான விஷயமா இருக்குது.
செய்வோம்.
ஏண்டா இப்ப நாட்டுல யூடியூப் செய்து கொண்டிருக்கிறோம்.
நாங்களும் அப்படிதான் யூடியூப் செய்து கொண்டிருக்கோம்.
ஏன்டா இப்ப வேலைகள் இல்ல, அதோட வருமானங்கள் பத்தாது, அவங்க தர சம்பளங்கள் காணாதன்ற அடிப்படையில வந்து நாங்க இன்னொருத்தருக்குள்ள தங்கி வாழாம நாங்களே வந்து எங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்ற அடிப்படையில வந்து நாங்கள் இதை வந்து உங்களுக்கு இந்த காணொலி மூலமா காட்ட போறோம்.
ம்.
எங்களோட ஒரு தமிழற்ற பரம்பரையும் அப்படித்தானே, தற்சார்பு பொருளாதாரம்ன்றது எங்களுக்கு ஒரு புதிய விஷயம் இல்லை. அந்த அடிப்படையில நாங்கள் இன்றைக்கு இந்த முருங்கைக்காய் விவசாயத்தை வந்து மெயினா உங்களுக்கு காட்ட போறோம். சரியா? இப்ப நாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த காணொலியை பாக்குறாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போற காணொலிகளை உங்களால தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கும் ஒரு உத்வேகமா இருக்கும், கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்து இந்த காணொலியை எடுக்கிறேன்னு வந்து. அப்ப நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தந்தீங்கன்னு சொன்னா தொடர்ச்சியா வந்து நான் இதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். சரி,
செய்யாத போ.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மக்களே. எனக்கு ஒரு ஆதரவை தரும்படி நான் உங்களோட வீட்டு பிள்ளையா நினைச்சு கேட்டுக்கொள்றேன். சரி வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போவோம்.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி உங்களோட தோட்டம் இது?
இது எங்கண்ட தோட்டம் தான். ஆ
என்ன மாதிரி இப்ப எடுக்க விடுறியல் பிரச்சனை இல்லை, எல்லாருமே எடுக்க விட மாட்டேன் வீடியோ.
ஆ
ஆஹ் என்ன மாதிரி இந்த விளைச்சல் எல்லாம் உங்களுக்கு வருது?
விளைச்சல் என்ன இது வச்சு வச்சு ஆறு மாதத்துக்கு பிறகு தான் விளைச்சல் எதிர்பார்க்கலாம்.
அப்படியா?
இது நீங்க முதலே வச்ச மரம் தானே?
ஓ வச்ச மரம் கடைசியாக இது மார்கழியில் டிசம்பரில்.
எப்ப வெட்டி நீங்கள் கடைசியா? ஆ, ஒவ்வொரு
கொஞ்சம் மைக்க கிட்ட வச்சுக்க.
டிசம்பர்
மாசமும் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர்லாம் வெட்டுவீங்க.
ஓ டிசம்பர்லாம் வெட்டுவோம்.
ஆ, வெட்டினோன்னு ஒரு ஆறு மாசத்துல காய்ச்சி நிக்குங்க.
ஓ ஆறு மாதத்தில் மருந்துகள் அடித்து உரம் போட்டு வைக்க ஒன்று வச்சு தான் கொண்டு வரோம்.
நேற்று
என்ன மாதிரி உரம் போடுவீங்க?
உரம் நாங்கள் இதுக்கு அந்த த ஆயிரம் கண்டுக்கு ஒரு அந்த உரம் போடுவோம்.
ஆயிரம் கண்டுக்கு ஒரு அந்த இதுக்குள்ள
போறாங்க.
மூன்று பிறப்பு காணி மூன்று பிறப்பு காணிக்கு ஒரு அந்த உரம் போடுவோம்.
எத்தனை கண்டு நிக்குது?
போட்டு ஒரு ஆ ஆ
நேற்று ஒரு இடத்த போனாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனா அதை விட இது கொஞ்சம் விளைச்சல் கூட வாங்குறது சொல்லலாமோ தெரியல.
ஓ,
அவங்க அவங்க ஓங்கிட்ட மாதிரி இருப்பாங்க.
ஆஹ் இது இப்பதான்
ஆ, அது ஓஞ்சிட்டு முடிஞ்சது.
ஆ
ஒளிவில் வந்து இது இப்போ
என்னென்ன பசலியல் வந்து இந்த முருங்கைக்கு மெயினா போடணும்?
இதுக்கு இந்த அவங்க அவங்கள இந்த கூட்டு த தயாரித்த அந்த டொப் வந்து தருவாங்கள ஒரு அமௌண்ட்டு டிஸ்கவரி.
ஆ. ம்.
இனி மருந்துகள் இருக்குது. இது என்ன இது ஓட்டோ ஓட்டோ சொல்லி ஒரு பவுடர், தண்ணி மருந்து அட்ரோனிக், இது பயல மருந்தும் இருக்குது.
ம். ம்.
என்ன இது மச்சிக்ரோப், இதுகளெல்லாம் அடிக்கணும்.
ம்.
மாறி மாறி ரெண்டு நேரம் மாறி மாறி அடிப்போம்.
கொண்டு விட்டு ஒரு நாளைக்கு அடிக்கணும்.
கொண்டு விட்ட நாளைக்கு ஒவ்வொரு முறைக்கு ஒரு நா அஞ்சு ஆறு நாளைக்கு ஒருக்கா அடிப்போம்.
அஞ்சு நாளைக்கு ஒருக்கா, ஆறு நாளைக்கு ஒருக்கா.
ஆறு நாளைக்கு ஒருக்கா அடிப்போம்.
இது நோய் என்ன வரும் முருங்கைக்கு? என்ன நோய் எல்லாம்
முருங்கைக்கு இந்த மாரியில் பட்டினா இந்த பனிப்பூச்சி கொண்டு வரும். பனி பெய்கிற நேரத்தில் இந்த இப்போ முருங்கை சரி வர மாட்டேது, எல்லாம் இலையெல்லாம் கொட்டி தடியாக தான் நிற்கும். அதுக்கு நாங்கள் மருந்து அடித்து தான் அதை எடுக்கிறது மாற்றி.
அதுக்கு எதுவும்
பங்குனி புறம் நல்ல நிறகாயாய்
வ பங்குனி பனி குறையத்தான் மரம் வடிவா செழிச்சு வரும். ம் அதுதான் சி இது நாங்கள் இப்போ ஒரு மூன்று தரம் மட்டும் எடுத்துட்டோம் விளைச்சி.
இப்ப இதான் உங்களுக்கு முதல் விளைச்சலா? ஆ, மூணு தடவை வெட்டி எடுக்கணும். ஒரு ப ஒரு மாசமா ஆகுது நான் அப்போ காய்க்க வலிக்கிட்டு
ஓ ஓ
என்ன மாதிரி இதுல இப்ப அந்த இவ்வளவு முதல் போட்டு என்ன மாதிரி வருமானங்கள் இப்ப செ- இப்ப முருங்கை தோட்டம் செய்ய போற ஆட்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி என்ன மாதிரி சொல்லுவீங்க?
இது
ஓ ஓ
செய்யலாமோ, லாபம் இருக்குமோ?
ஓ முருங்கை எல்லாரும் செய்யலாம்.
எல்லாரும் செய்யலாம்.
லாபம் இருக்கு முருங்கை, லாபம் இருக்கு. அவ வீட்டு தேவைகள் இதெல்லாம் பூர்த்தி செய்த மாதிரி செய்யலாம். அது எல்லாருக்கும் அதை ப வருமானம் சொல்ல தெரியாது. அந்த ஒவ்வொரு ஒரு ஏற்ற மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தான் வேறு.
இது நல்ல மண் போலடா என்ன?
இங்கே இங்கே எங்களுக்கு கடல் காற்று,
இங்கால கூட முருங்கைக்காய் கோயில தான் செய்யறாங்க. என்ன கோயில்
இங்கே எங்களுக்கு அந்த கடல் இருக்கிற நாடி கடல் காற்று படுற நாடி கொஞ்சம் நோய் தாக்கங்கள் குறைவு.
நோய் குறைவு. ஓகே.
அதால் காற்றடிக்க இப்போ சோளம் வந்துடுது, நீயும் கொஞ்சம் குறையும்.
ஆ.
ஓ, சோள காத்து ரெண்டு மாசம் நிற்குமே.
இது சோள காற்றுக்கும் இந்த பூத்து எல்லாம் காய்க்கும் வடிவா இதாண்டு.
அப்போ இந்த ரெண்டு மாசத்துக்கு இந்த சோள காத்து இருக்க முடியும்.
ஓ ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்கும். ஆவணி மட்டும் நிற்கும், ஆவணி புரட்டாதி மட்டும்.
காயெல்லாம் பரவாயில்ல, அந்த மற்ற இடங்களை விட கொஞ்சம் அந்த பெரிய பெரிய கா- நீட்டு
நீலக்காய்
ஆ ம்
காயா இருக்கு என்ன?
இது என்ன ஊர்க்காய் தானே?
அது அது அதுக்கு ஏதாவது
என்ன
இல்லை அது இனம் இருக்குது.
தனியா மாதிரி?
அந்த நீட்டுக்காய் கட்டைக்காய் இனம்.
ஆ, இது என்ன இனம் இந்த முருங்கை?
இது ஊர்க்காய் தானே?
இது இந்தியன் முருங்கை.
இந்தியன் முருங்கை.
இது இந்தியன் முருங்கை.
இந்தியன் முருங்கை வந்து அந்த அந்த விதை போட்டு வைக்கிற வ- வச்சால் வந்து வளருமா?
விதை போட்டு வச்சாலும் வர நாங்கள் விதை போடுறோம். நாங்கள் இது தடிக்கத்தான் வெட்டி வைக்கிறோம்.
தடி
தடி எங்க இருந்து எடுக்கிற நீங்க?
நாங்கள் இது வெட்டி கிலோ எடுத்து வச்சு திருப்பி நடுறோம்.
இல்ல ஆரம்பத்துல எங்க இருந்து
வாங்குறீங்க?
ஆரம்பத்தில் முந்தி ஸ்டார்ட்டில் விதை தான் வந்தது. நாங்கள் அதில் அந்த நல்ல மரமாக காய்க்கிற மரங்கள் விதைகளை எடுத்து மாற்றி மாற்றி போட்டு தான் இப்போ இப்படி எடுக்கும்.
ஆ, கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா செய்றீங்க?
நாங்கள் இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே செய்யோம்.
சரிங்க. இப்ப வருமானம்னு சொல்லி பார்க்க அப்ப நீங்க எத்தனை எவ்வளோத்துக்கு விதைச்சிருக்கீங்க? இப்ப இந்த இது முருங்கை மரம் எவ்வளோத்துக்கு இருக்குது?
இது இதில் ஒரு அஞ்சு வரப்பில் நிற்கிது.
அஞ்சு பரப்புக்கு நிக்குதுன்னா இப்ப உங்களுக்கு எவ்வளவு செலவாகும் உங்களதையும் பராமரிக்கிறதுக்கு?
அது நாங்கள் ஒரே தொகையாக போடுறத கொஞ்சம் கொஞ்சமாக தானே போட்டு வச்ச ஒரு இது உண்டு.
இப்ப வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு ஓரளவுக்கு தெரியும்? இல்ல என்னதான் இப்ப எவ்வளவு செலவு செலவு செலவு
இதுக்குள்ள இப்போ
இல்ல இல்ல நீங்க அதை சொல்லாட்டியும் வந்து இப்ப செலவுக்கு ஏத்த மாதிரி வருமானம்
ஓ
வருமானம் இருக்கு
எடுக்கக்கூடிய
வருமானம் கிடைக்கும், செலவுக்கு ஏற்ற
இருக்கு
மாதிரி இருக்கும் என்ன வருமானம் எடுக்கக்கூடிய
மாதிரி வருமானம் கிடைக்குது. அது கூட இந்த விலை கூட விற்றா கூடுதலாக இருக்கும். இப்போ நார்மலாக ஓடிக்கொண்டு போகுது நானூறுரூவாவிலே, அது அதில் ஒரு அளவு பரவாயில்லை.
சரி, அந்த விலையெல்லாம் அப்ப நீங்க அந்த இப்ப பேலன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் தானே? ஏன்னா ஒரு டைம் வந்து நல்லா விலை குறைஞ்சாலும் ஒரு டைம் ஏதோ ஒரு டைம் வந்து
விலை கூடும் கூடும்.
ஓ ஓ
கூட வர போகுது. அப்ப உங்களுக்கு அந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஓ பேலன்ஸ் பண்ண ஓ முருங்கை நம்பி
அப்ப நம்பி செய்யலாம், முருங்கை தோட்டம் வந்து நம்பி செய்யலாம். நான் வந்து எங்கட விட போட்டு நானுங்க அந்த முருங்கை இத அந்த விதை இந்தியன் விதை வந்து போட்டு நான்.
விதை எடுத்த
ஆனா அது அந்த ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து இந்த இலையெல்லாம் முதிர்த்து வந்தது. என்ன பிரச்சனையா இருக்கு?
உதிர் எல்லாம் கொட்டின இலையெல்லாம் அது நோய் தாக்கம்.
ஓ, இலையெல்லாம் கொண்டு
ஒரு வெள்ளை பூச்சி ஒன்று அடிக்கிறது நோய் தாக்கம்.
ஆஹ் தெரியாதா பாக்குறதுக்கு உங்களுக்கு?
அது கையால் நீங்களும் அந்த புறத்து கையால் இந்த பனிப்பூச்சி என்ற மாதிரி தான் அது ஒரு வெள்ளை பூச்சி உண்டு கையில் ஊறும் பார்க்கணும்.
ஆஹ்
அது பார்த்து எடுத்து மருந்து இது அடிக்கணும்.
அது வந்து சொல்லினோம் என்னன்னா ஆறு மாசம் மட்டும்தான். அந்த ஆறு மாசத்துல வந்து விளைச்சல் எடுக்கலாம்ன்ற மாதிரி உண்மையா அது?
ஓ ஓ ஆறு மாதத்தில் விளைச்சல் எடுக்கு,
ஆறு மாசத்துல எடுக்கலாம்.
சொல்றது
ஆறு மாதத்தில் விளைச்சல் எடுக்கலாம்.
ஆனா நான் வந்து இந்த அதை விட அதோட சேர்த்து கூட ஊர் முருங்கையும் வச்சு நான் தடி வெட்டி, ஆனா அது வேலைக்கண்டே வளர்ந்து காய்க்க வலிக்குது. அப்ப எது நல்ல முறை?
அது இது இந்த மகரந்தர் சேர்க்கையில் அதையும் இதையும் சேர்த்து வச்சால் ரெண்டு மூணு ஆகி இது வித்தியாசம் வரும். இந்தியன் முருங்கை இதுக்கு வேறு ஊர் முருங்கை. அது இந்த தேனிலே ஆனால் அதுலேயும் அந்த பூச்சி இதை எடுத்து இதுலேயும் வந்து இருக்க அந்த மகரந்த சேர்க்கை மாறி வரும்.
வெண்டைக்கு என்ன மாதிரி எத்தனை கிலோ புடுங்கி
இப்போ பிடுங்கி இருக்கிற ஒரு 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 முந்நூறு கிலோ வரும், இருநூற்றம்பது கிலோ.
நிறுத்து பார்த்தா?
ம் ஓ அஞ்சு நாளைக்கு ஒருக்கா பிடுங்குவோம்.
ஆஹ் இனி எப்ப அஞ்சு நாளைக்கு பிறகு புடுங்குவீங்க?
என்ன புடுங்கி முடிஞ்சுதா இல்ல இருக்குதா?
இல்லை பிடுங்கி முடிச்சிட்டோம் இன்றைக்கு. இப்போ அது நம்ம கொஞ்சம் பெருக்க வேணும்.
ஆனா எல்லாம் கிடக்குற மாதிரி கிடக்கு இல்லையோ?
இது சின்னனாக இருக்குது.
உள்ளுக்கு எல்லாமே இருக்குதுங்க. ஆனா சைஸ்ல என்ன நீங்க விட்டுட்டு போறீங்க? எல்லாத்தையும் என்ன விட்டுட்டு விட்டுட்டு புடுங்குறதோ? அந்த
இல்லை ஒரு ஒரு அளவான சைஸை தான் பிடுங்குவோம். ஆக சின்ன சைஸை ஒன்றும் பிடுங்குவோம்.
ஃபுல்லா அஞ்சு நாலு பர அஞ்சு பரப்புமே இன்றைக்கு தான் புடுங்கினீங்க.
அங்கால விட்டுருக்குறேன் அரைவாசி, நாளைக்கு எடுக்கணும்.
நாளைக்கு
ஒரேடியா புடுங்கையில தான் இப்போ ஒண்ட
ஒரே இல்லை சந்தைப்படுத்துகிறவங்க கிடைச்சல வேடிக்கை. இப்போ கொஞ்சம் கொழம்பு போடுற நாடியாக எடுக்கிறாங்க.
இவர் என்ன மாதிரி உங்களுக்கு நியாயமான விலையில வாங்குறாரோ இல்ல என்ன மாதிரி?
நியாயமான விலையில வாங்குறாரு. இப்போ மலிகிற நேரத்தில் கொஞ்சம் அப்படி இப்படித்தான்.
ஆ ஓ
இப்போ இப்போ இன்னொன்று ஒரு மாதம் போய் இப்போ இது நயனாதே நயனாதேவி இப்போ கொடியேறி எடுத்து நீ கொஞ்சம் ரக்கமத்தில் வரும்.
ஆ ஓ ஆ
என்னண்டு?
நயனாதேவி ரெண்டு டே கொடியேற்றம், அதுக்குள்ள கொஞ்சம் விலை குறைய வரும்.
ஓ, ஏன் கொடியேறினா மரக்கறி எல்லாம் தான் சாப்பிடும்.
அது யாழ்ப்பாணத்தாகலாம் கூடுதலாக இப்போ இதை சாப்பிட்றாங்களே வடமாட்சியில் பார்க்க.
அப்படியோ?
அப்போ அவங்க எல்லாம் கோயிலுக்கு போயிருப்பாங்க. நயனாதேவிலான்னு இனி போய் பதினஞ்சு நாள் இருக்கும்.
சரி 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 சரி. அப்போ உங்களுக்கு குறையும் என்ன?
சில நேரம் மரக்கறியும்
கொழும்பு கொழும்பு போனா
எத்தனை அடிக்கு இடைவெளி விட்டு வந்த ஒவ்வொரு மரம் வைக்கணும்?
பத்து அடிக்குது அப்படி.
பத்தடியா?
ஆ
அங்க ஆறு அடிக்கும் பிரச்சனை.
ஓ அதானே, பத்தடி விட்டா தான் அந்த ஒரு
அதான் நல்ல அது ஒழுங்கு இந்த வெயில் எல்லாம் பிடிச்சி ஒளி இதுக்கு
ஓ வடிவா. இல்லாட்டி நெருக்க மாட்டா கொஞ்சம் மரம் வளர கஷ்டப்படுவேன்.
வளரத்தான் பார்க்க முடியும். காயக்கூடாது.
எவ்வளவு நாள் தூரம் வெட்டுறது?
நாங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷம் இதாக இப்போ ஒவ்வொரு டிசம்பருக்கும் வெட்டுவோம்.
ஆ ஒரு வருஷத்துக்கு ஒரு
ஒருக்கா வெட்டுவோம்.
பெருசா வளர விடக்கூடாதுன்னு
ஓ மேலால எல்லாம் வெட்டி விடணும். நாங்கள் நுனி
வாய் வடிவு மேல
ஆ நீங்கள் அவரை விட நல்லா காய்க்கிறீங்க, நீங்க வீடியோல சொல்ல மாட்டீங்களே.
அவ
என்ன இந்த இது பார்த்துருக்கிறேன் நான், நெடுக பொம்பளையல் வந்து வெக்கப்பட்டு கொண்டிப்பினா அங்க நீங்களும் தான் உங்களோட உழைப்பும் தான் இதுல இருக்கு. அப்ப நீங்க தான் முன்னுக்கு கதைக்கணுமா?
தண்ணி எல்லாமே இறைக்கிறது.
ரெண்டு
ரெண்டு பேரும் இறைக்கிறது. அவன் இறைப்பான், நான் ஓ அவன் சில நேரம் நான் வேலையாண்டா
கண்டிப்பாவே
நீங்க தண்ணி எல்லாம் முறைக்கிறீங்க, உங்களுக்கு கதைக்கலாம்.
நாங்கள் எல்லாம் பூட்டி விட்டுட்டு போடுவோம். சின்ன சின்ன நேரம் வேலையாண்டா அவன் தான் இறைப்பான்.
இப்ப பாத்தீங்களா அம்மாண்ட உழைப்பும் வந்து இந்த தோட்டத்துல மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு.
இதையும் இதையும்
இப்ப அங்கள் விட்டுட்டு போனாலுமே வந்து தண்ணி எல்லாமே இவ்வளவு தூரத்துக்கு மாறுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அரைவாசி பங்கு இருக்கு. அப்ப உங்களோட அந்த விவசாயம் சம்பந்தமான அந்த அனுபவத்தை எங்களுக்கு சொல்லுங்க.
அனுபவம் வந்து
ஓ என்ன மாதிரி இந்த தோட்டம்? இப்ப நிறைய பேர் வந்து பெண்கள் வீட்டுல அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஓ எங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது.
ஆஹ்
நாங்கள் நினைத்தபடி என்ன செய்யலாம், வடிவா சாப்பிடலாம்.
ஆஹ் அது சரி, என்ன இப்படி வச்சிருக்கோம்.
ஐயோ,
சரி, நீங்கள் என்ன இந்த இந்த எத்தனை வயசுல இருந்து நீங்கள் இந்த விவசாயம்?
நாங்கள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயதுல இருந்து இந்த முருங்கை நாங்கள் விவசாயம் தானே, வெங்காயம் இது எங்கட அப்பா எல்லாம் விவசாயம் தான்.
ஆஹ் அப்ப நீங்கள் இதுக்குள்ளேயே வந்து
ம் இதில் எங்களுக்கு இதுதான், நாங்கள் வெளிநாடு நாடு இல்லை, நாங்கள் இங்கே இருந்து விவசாயம்.
ஆனா தன்னிறைவா இருக்குதானே இது என்ன?
நாங்கள் தன்னிறைவாக இருக்கிறோம், இதுவும் தன்னிறைவு. காசு வருது, அஞ்சு நாளைக்கு ஒருக்கா வரும்.
ஆஹ் மற்றது இது உங்களோட உழைப்பண்டபடியா இன்னொரு கீழால வந்து தங்கி இருந்த அந்த ஒரு பிரச்சனை எல்லாம் இல்ல.
நீங்க தான்
இல்லை, நாங்கள்
நான் தான் ராஜா.
முதலாளி, நீங்க தான் முதலாளி, யாருக்கும் வேலை செய்ய.
முதல் அடிமை இல்லை, அடிமை இல்லை எங்கட
ஓ யாருக்கும் அடிமை இல்ல. என்ன எங்கட உங்களோட உடம்புல தெம்பி இருக்கு, அது மட்டும் வேலை செய்றீங்க. ஆஹ் அப்புறம் என்ன புறம் என்ன அதெல்லாம் நீங்க முதலாவது சொல்லணும்.
ஒருதான் என்ஜினியர் நீர் குழம்பு வேலை செய்கிறேன்.
இது என்ன ஒரு பிள்ளையா?
ஒரு இந்த முருங்கையில தான் அவன் படிச்சிருக்கான். இதே கிட்ட எங்களை வெளிநாடு இல்லை, இந்த முருங்கைக்காய் விற்று தான் அவனை படிப்பிச்சினாங்க.
நல்ல விஷயம் அம்மா.
என்ன ஒரு பிள்ளையா இல்லது?
எங்களை பிள்ளைகளில் ஒரு தாய் இல்லா பிள்ளைய வேண்டி வளர்த்து இன்றைக்கு அவனுக்கு இருபத்தெட்டு வயது. அவன் முரட்டு கேம்பஸில் படித்தவன்.
ஆமா, நீங்க இத
இந்த முருங்கைக்காய் நாங்கள் இப்படி வெயில் காஞ்சா அவனை படிப்பிக்க. இன்றைக்கு அவன் ரெண்டு வருஷம் வேலை செய்கிறான், வெளியில் போகிறான். ரெண்டு பேரும் எக்ஸ்பீரியன்ஸுக்கு.
உண்மையா நீங்க ஒரு பெரிய ஒரு வேலை செய்திருக்கீங்களே நம்ம.
நிச்சயமா பாராட்டி. இப்ப உங்களை மாதிரி இருக்கிற பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் பாடுபட்டா பல நேரம் வைக்கலாம். காணி இருந்தால் செய்யலாம், முருங்கை செய்து நல்ல வருமானம் பெறும்.
முருங்கையண்டு இல்லாம ஏதோ ஒரு ஏதோ ஒன்று.
வேறையும் செய்யலாம். இது ஆடு கோழி மாடு எல்லாம் வளர்க்கலாம்,
எல்லாம்
ம்
எல்லாம்
இந்த வயசுல ஏழு மணி அளவுக்கு சரி.
ஏ- ஏழும் வேண்டும் வேண்டும் செய்யலாம். நாங்க இப்ப எங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல
எனக்கு ஏழு
ம் அதானே.
செய்யறோம்.
தண்ணி எல்லாம் இறைப்பாவமாம்மா பாருங்க. அறுபத்தி அறுபது வயசுக்கு மேலேயா தண்ணி இறைப்பாவமாம்மா.
அப்ப உங்களுக்கு வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இந்த முருங்கையில இந்த முருங்கைக்காய் புடுங்கைக்க வந்து உங்களுக்கு அந்த
புடுங்கேக்கல
சந்தோஷமா
சந்தோஷம் என்ன, அவ்வளவு கஷ்டமும் பறந்துடும் என்ன.
கழிவு எப்படி எடுப்பீங்க?
கட்டிக்கொண்டு
பத்து கொண்டு
நீங்கெல்லாம் உழைக்கிறீங்களே என்ன?
ம் போட்டால் தான் உழைக்க வேணும்.
ஓ பாருங்க, பத்து பத்து கிலோக்கு ஒரு கிலோ களி வந்து எடுக்கிறார். ஆனா
ஆமாம் ஆமாம்,
இல்ல அது இல்ல உண்மையா
பத்தும் சரியா வரும்.
சரியாக தான் வருவேன்.
எல்லாருக்குமே இருக்குதான்.
Right right. அஞ்சூறுரூவா முருங்கைக்காய் எடுக்கிறோம்னு வைக்கிறோம்.
ஓ
சரியோ? சில நேரம் அங்கே அஞ்சூறுரூவா மார்க்கெட்டில்னு சொன்னால் அதே விலையை கொடுத்து அதை வாங்கி கொண்டு தான் வரணும்.
வரணும் இருக்காது.
லாபம் பெற முடியாது. போங்க உள்ளே போம்மா. ஆ தூக்கம் கொஞ்சம்.
இந்த பாருங்க காய்கள் எல்லாமே என்ன மாதிரி நிலத்துல
இப்படி போன்லயே நடக்கப்படுது காயெல்லாம்.
எப்படி காய்ச்சி தொங்குதுண்டு பாருங்க. ஆமா
பாருங்க நிலத்துல எல்லாம் இருந்து புடுங்கலாம்.
இருந்து கொண்டு புடுங்கலாம் முருங்கை. முருங்கை வந்து முருங்கங்காய் இருந்து கொண்டு புடுங்கலாம். நாங்க
பாருங்க நிலத்துல எல்லாமே முட்டுது. ஆனா இதுக்குள்ள இதுக்குள்ள
ஒருத்தரும் காணொலியை பார்த்து கண்ணு வைக்காதேங்கோ, இது எல்லாமே அவன் கஷ்டப்பட்டு அவன் செஞ்சது, கண்ணு வச்சிடாதீங்கோ.
நல்ல இதுக்குள்ள வந்து புடுங்குறது கொஞ்சம் கஷ்டம் தானே எனக்கு இருக்காது.
ஓ பார்த்து இன்னுமேவே ஒரு ஒரு பகுதி தான் புடுங்கி இருக்கணும் போல.
அதுக்கே இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது கிலோ இருநூறு நூத்தி ஐம்பது.
நூற்றி ஐம்பதோ
ஓ இன்றைக்கு அவைக்கு ஒரு ரெண்டு பரப்பு தான் புடுங்கி இருக்கிறாங்க. ஒரு பகுதியில நாங்க நிற்கிறோம். அப்படி தொடர்ந்து வந்து
ஒரு பகுதியிலேயும் இல்லை, நூற்றில ஒரு பங்கு தான் நாங்க இதுல காட்டுறோம்.
கிட்டத்தட்ட அஞ்சு பரப்புக்கு வந்து முருங்கை தோட்டம் தான் வச்சிருக்கணும். நாங்க வந்து பா அதை புடுங்கி இருக்கிறது இப்போ காட்டினவங்களுக்கு அதை வந்து ரெண்டு பரப்புக்கு தான் தொடர்ச்சியா புடுங்கையில தானே. இப்போ இதுக்கே வந்து மூன்றரை மூணு மணிக்கு வந்தேன் நான்.
பாருங்க நல்ல நீளமான காயெல்லாம் இருக்கு.
அப்ப என்ன வந்து இப்போ டுவெண்ட்டி டேஸா புடுங்கையில மற்றது வந்து சந்தைப்படுத்துறது ஒரே
இந்தா நிலத்துல என்ன மாதிரி முட்டு தந்து பாருங்க.
ஒரே நாள்ல முந்நூறு நானூறு கிலோ வந்து வரைக்கல அதை வந்து சந்தைப்படுத்த கஷ்டம் வந்து ஒன்றை விட்டு ஒரு நாள் அல்லது அடுத்த தொடர்ச்சியா வந்து புடுங்குவாங்க. இன்றைக்கு வாசி நாளைக்கு வாசின்னு சொல்லி புடுங்கி வேணுமாம். ஆமா உண்மையா இதுக்கு பார்க்கவே ஆசையா கிடக்கு. இவ்வளவு முருங்கைக்கான்னு சொல்லி பாருங்க. அவ்வளவு வந்து அவங்களோட கஷ்டத்துக்கான ஒரு பலன்.
ஆமா நான் இப்படி உங்களுக்கு இதால போய் காட்டுறேன்.
ஒரு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பார்க்க சந்தோஷமா இருக்கு.
இது வந்து நீங்க பெரிய அளவுல செய்யறபடியா கொஞ்சம்
இதெல்லாம் எங்களை வேறு ஒரு தோட்டமும் கிடக்கு அங்க
சாந்தி
வேற ஒரு இடத்தையும் கேக்குது.
தோட்டம் கிடக்கு.
மாமா கழிச்சு கொண்டிருக்காங்க வந்து
இதான் இல்லை, அது பெரிய தோட்டம்.
ஆ
வீட்டுக்குள்ளேயே கிடக்கு முருங்கை.
ஆ ஆ
வீடு வளவு பெருசு, ஆறு வர பண்ணிலாம்.
இப்ப நான் என்ன ஒரு ஒரு விஷயம் உங்கள்ட்ட கேக்குறேன். இப்ப எல்லாருமே முருங்கை செய்யணும், எல்லாருக்கும் விளைச்சல் வருது.
ம்
உண்மையா அந்த ஒரு இது கொஞ்சம் அந்த உங்களுக்கு கூடவா இருக்கு.
கூட
இப்ப இதுல ஏதாவது நீங்க செய் ஆ ஆ ஆ ஆ அனுபவம் நிறைய இருக்கு என்ன.
என்ன பாவின மருந்துகள் நேரத்துக்கு அடிக்க வேணும், எரு எல்லாம் தாக்க வேணும். இவர் நல்லா அதெல்லாம் செய்வேன், மருந்து அடிச்சு எல்லாம் செய்வேன். ஓ இப்போ புல்லு பிடுங்க எல்லாம் மழையால் புல்லு இனி பிடுங்கி இப்போ மாக்கள் வந்து பிடுங்கி.
ம்.
வெளிநாடு இல்லை, சொந்தங்கள் இருக்குதான் நாங்கள் போயிருந்தா
வெளிநாடு இல்லைன்றதே உண்மையா நீங்கள் அதை பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னடா. இன்றைக்கு சந்தோஷமா இப்ப எத்தனை பேருக்கு வந்து இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும் சொல்லுங்க, வெளிநாட்டு காசை நம்பாம.
இங்கே இருந்தோட நல்லா சந்தோஷமா வாழ்கிறோம். அங்கே சும்மா இருக்க இப்போ நாங்கள் பென்ஷனாக படுப்போம், வேற எங்களுக்கு போய்
அதானே இன்றைக்கு வேலை செய்யலண்டா யாரு கேட்க போறான்,
ஏலாட்டிக்கு
படுப்போம், வீட்டில் படுப்போம்.
கேட்க போறான்.
அங்க அப்படி இல்லைம்மா, வெளிநாட்டுல ஓடிக்கொண்டே இருக்கணும்.
ஓ உழைச்சா தான் வேலை ஓடிக்கொண்டு எந்திரம்
இங்கே எனக்கு காணி இருக்கும், பழம் இருக்கும், தென்னையை வச்சு தேங்காய் வச்சுட்டு பசிக்கிற நேரம் சாப்பிட்டுட்டு எனக்கு ஏலாட்டி வந்து படுக்கலாமாம்மா.
ஆ
ஆனா அங்க அப்படி இல்லை, ஓடிக்கொண்டே இருக்கணும்.
அப்படி அதைத்தானே ஜனம் ஓடுது விட்டுட்டு.
ஆனா உண்மைதான், அதுக்கு தான் எல்லாம் ஓடுதுகள்.
ம்
என்னடா கொஞ்சம் காசை உழைக்கலாம். ம்
உழைக்கலாம்
இதுல உங்களுக்கு போதுமான தன்னிறைவா வருதானே, அவளாம் காணும்.
வருதில்லை காணும்.
இப்படி இந்த பிரச்சனைக்கும் இந்த பொருளாதார பிரச்சனைக்கும் தன்னிறைவா இருக்கண்டா அவ்வளவே காணும் உண்மையா.
ம்
ஐயா எத்தனை வருஷமா விவசாயம் செய்றீங்க?
ஆ
எத்தனை வருஷமா விவசாயம் செய்றீங்க?
நாங்கள் சின்ன வயசுல இருந்தங்கிட்ட அப்பா அப்பா விவசாயம் தான் எங்கிட்ட தொடர்ச்சியானது.
ஆ அதான் உங்களோட இந்த இதை பாக்கியே தெரியுது வந்து நல்ல அனுபவம் இருக்கு உங்களுக்கு.
இல்ல கொஞ்சம் உங்களோட அந்த பராமரிப்பு நல்லா இருக்கிறது தானே அவ்வளவு விளைச்சல் வந்திருக்கு.
எத்தனை கிலோ எடுத்தியல் இன்றைக்கு?
இன்றைக்கு ஒரு முந்நூறு அஞ்சூறு இருநூறு ஏற்றி அது குழம்பு.
ஆ
நீங்க சொல்லுவீங்களே உங்களுக்கு என்ன மாதிரி லாபம் வந்து?
இந்தா
அதெல்லாம் சொல்லல, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ரகசியம்.
நீங்கள் இதை எப்படி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க?
அது நேரம்
எப்படி வந்து சந்தைப்படுத்துவீங்க? யார் யாருக்கு கொடுப்பீங்களோ?
சந்தைப்படுதா. இப்போ உங்களை மாதிரி ஒரு அண்ணன் இருப்பார், அவருக்கு நூறு கிலோண்டா நூறு கிலோ.
ஓ
அடுத்து தங்க தங்கச்சியை மாதிரி ஒரு அண்ணா இருப்பார், அவருக்கு ஒரு நூற்றம்பது.
தொடர்ச்சியா அப்படி ஆக்களை எப்படி பிடிக்கிறீங்களு
பிடிக்கணும் இருக்கிற
இல்லை இல்லை அப்படி அந்த வாடிக்கை இருக்கும்,
வாடிக்கையா?
ரெகுலரா இருப்பீங்க, ரெகுலர் கஸ்டமர் அப்படி இருக்கணுங்க.
வாடிக்கை இருக்குது. அப்படி டெம்பராக இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிக் வித்து சந்தைக்கு தான்.
சந்தையிலுக்கு போட மாட்டீங்களா? இப்போ பெரிய ஆ சந்தையில இருக்கிறவங்க தான் வாங்குவாங்க.
ம் வாங்குறாங்க.
என்ன
குழம்பு கணப்புறது குழம்பு கணப்புறோம்.
கொழம்புக்குன்னு சொல்லி அங்கே என்ன சொல்லி மார்க்கெட்டுக்கோ
ஆமாம் எல்லாம் இந்த அளவு இங்கே சந்தைப்படுத்தல இல்லைம்மா.
அது எவ்வளோ?
இவ்வளோ காய்க்கிறேன்னா சும்மா விளையாட்டு பாரு எப்படி இருக்கு.
ம் அதுதான். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் முழுக்க கொடுப்பீங்களோ?
ஆ இல்லை மற்ற மார்க்கெட் மட்டும்.
மருதனாமடம்.
இல்ல இதுல அதுதான்
அதிலேருந்து சேர்ந்து அதில் வார ஆட்கள் வியாபாரிகள் எல்லோரும் அஞ்சு கிலோ பத்து கிலோ
சரி சரி வாங்கலாம்.
இப்ப அவ தோட்டம் செய்யறது உங்களுக்கும் ஒரு வேலையா போச்சுது.
இருபது கிலோ அப்படி வாங்கி. ம்
இனி உங்களோட சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு தொடர்ச்சியா பாருங்க. இப்ப இதுல உள்ள நன்மையே அதுதான்.
ம்
இப்ப ஒரு ஆள் தோட்டம் செய்தா அதுலயே எத்தனை பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது என்ன.
ஆ
எல்லாருமே இதை செய்யணும் என்ன.
எல்லாரும் செய்யக்குள்ள சந்தைப்படுத்த இல்லாத கட்டங்கள் வரும்.
எல்லாரும் செய்யணும் இல்ல, எல்லாரும் செய்யணும். ஒரு முருங்கையாண்டு இல்லாம எல்லாருமே இப்படி ஏதாவது ஒரு வேலையை செய்தோம்னு சொன்னா ஓ ஓ
ஓ தங்க தாங்க தொழில் வேலை செய்து கொண்டு வந்தால் முன்னோரி கொண்டு வரல நம்மளோட நாட்டில். இப்போ வெளிநாடுன்னு பார்க்க
போ
ஓ
தேவையில்லை, எல்லாரும் நாங்கள் வெளிநாடுன்னு பார்க்க தேவை.
தேவையில்லை என்ன?
சரி, இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த காணொளியில முழுக்கவே வந்து இந்த முருங்கை என்ன மாதிரி நடுறது, அதுல வருமானம் என்ன மாதிரி கிடைக்குது, அதே மாதிரி முருங்கை வரக்கூடிய அந்த நோய்கள் களைக்குது, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்து திரிஞ்சால கலைக்குது. முருங்கைக்கு என்ன மாதிரியான இதுகள் பசலைகள் வந்து போடுறதுன்ற என்ற சம்மந்தமாக வந்து நாங்கள் இந்த காணொலியில் பார்த்துருக்கிறோம். நிச்சயமாக இந்த காலத்துக்கு பொருத்தமான ஒரு காணொலியாக இது இருக்குமென்று நான் நினைக்கிறேன். என்னென்னா இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளாதார நெருக்கடியில் வந்து என்ன செய்கிறதுன்ற ஒரு தெளிவில்லாமையும் எப்படி நாங்கள் இந்த நிலைமையில சமாளித்து கொண்டு முன்னுக்கு வரலாமென்று வந்து எங்களுக்கு போதிய விளக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு தற்சார்பு பொருளாதாரம் என்ற அடிப்படையில் வந்து இந்த முருங்கையை வந்து ஒரு விவசாயம், முருங்கை விவசாயம் வந்து என்ன மாதிரி செய்யலாமன்றதை வந்து நான் உங்களுக்கு இந்த காணொலியில் காட்டியிருந்தேன். காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களையும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. நிச்சயமாக இது மாதிரியான பிரியோசனமான பயனுள்ள காணொலிகளை நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு தர இருக்கிறேன். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தமிழ் மதி. வணக்கம்.